அவங்க வீட்டுல கோல மாதிரி இருக்குது, அதனால போடுறாங்க அவங்க.
அது தெரியும் நானா.
என்னப்பா
அவங்க வீட்டுல கோல மாதிரி இருக்குது, அதனால போடுறாங்க அவங்க.
அவங்க வீட்டுல கோலமாவு போடுறாங்க.
ஆமா.
கோலமாவு இல்லாத வீட்டுல பெண்கள் என்ன பண்ணுவாங்க?
ஆ கோலம் கட்டிக்குதுண்ணா.
கோலம் கட்டியா?
ஆமா.
இதான் அவ்வளவு பெருசா இருக்குமே.
ஆ சார் உண்டியா இருக்கும்.
ஆமா.
என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ
எதுமா தண்ணியில் போட்டுருவாங்க. தண்ணியில் போட்டு நல்லா த தண்ணி தெளிச்சிருவாங்க.
தண்ணி தெளிச்சிருவாங்க.
தெளிச்சுட்டு அந்த கோலம் கட்டி எடுத்து சார் இப்படி ஒரு கிறுக்கு இப்படி ஒரு கிறுக்கு சிரமம்
ஆ ஆ முன்னாடி ஒரு கோடு, பின்னாடி ஒரு கோடு, சைடுல ஒரு கோடு.
ஒரு கோடி சைடில் ரெண்டு கோடு
இந்த கோடு முடிஞ்சு போனதுக்கு அதான் கோலம்.
கோலம்.
சத்தியமா சொல்றேன், எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க இந்த காலத்துல, வேற வழி கிடையாது.
ஆ ஐயா இப்ப மூணாவது லாஸ்ட் கேள்வி வரும்போது இதை சொல்லிட்டு வச்சுக்க வாங்க போற ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் உன்னை குடுத்துட்டு போறோம்.
ஆ ஆ ஏய் சைலண்ட் சைலண்ட். ஆ சத்தியமா கேக்குற கேள்வி கேக்குற.
சத்தியமா. ஆ ஐயா கேளுக்கா.
ஆ கேக்குற.
ஐயா சார் நான் கேட்ட உள்ள போடுவேன், நீ பதில் சொல்லணும்.
ஆ கண்டிப்பா.
ஐயா சொல்லிட்டா?
ஆ ஆ
ஐயா ஆன பெண்ணை விரும்பிட்டு என்னாட்டி?
டேய், ஆணும் பெண்ணும் விரும்புனடி blue tea, lemon tea, green tea.
ஓ இல்ல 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 ஆண்டி. ஆ ஆம்பா
என்னப்பா
தாண்டா இருக்கா? டேய் எனக்கு டென்ஷனா இருக்குடா.
ஆண்டி கூட டீ இருக்குதா?
டேய்
ஏய், ஆண்டி கூட டீ இருக்குதா?
ஆண்டி இருக்கிறாரா?
சத்தியமா முப்பத்தஞ்சு வயசு ஆகுதா? ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன். சத்தியமா ஆண்டி விளக்கு எனக்கு தெரியாது.
நீ ரெண்டு கல்யாணமா பண்ணிக்கிற. ஆ ரெண்டு கல்யாணமா பண்ணிக்கிற, நீ கணக்கே கிடையாது.
ஏய் ஆ டேய், அதான் சபையில
கரெக்டாக
நீ கட்டு கட்டு விட்டு
சொல்லக்கூடாது. ஏய், என்ன டீ எனக்கு தெரியல, அதுக்கு வெளியே ஏன் சொல்றேன்.
தெரியல. ஐயா சொல்லிட்டா?
ஏய்
சரி நீ வாங்குற ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீ குத்துற எனக்கு, நான் சொல்லிடுறேன்.
ஆமாண்டா, நான் வாங்க காசு உங்களுக்கு கொடுத்தா என் மன மூணு சூத்து மூலையே வந்து பரவாயில்லையா?
அப்படின்னு சொல்ல மாட்டேன் போ.
சரி சொல்றேன்.
சொல்லிட்டா?
ஆ
ஐயா ஆன பண்ண வர முடியும் என்ன தெரியுமா?
என்ன டீ?
அதான் சட்டி.
சத்தியமா நீ போட்டீங்கன்னா
யாரு நேற்று போட்டா லீக் போட்டான்னு
சத்தியமா சொல்ற மக்களே, இவனுக்கு சட்டி சத்தியமா உலகத்துல எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாடு சிட்டில போயிட்டேன், காஞ்சிபுரம் பச்சை பஸ் போயிட்டேன், வேலூர் பச்சை பஸ் போயிட்டேன். இவன் சைஸ் எங்கேயுமே கிடையாது. அவன் என்ன கேக்குறான்? பத்து மீட்டர் துணி வாங்கி தச்சாதான் உண்டு. எவ்வளோ? பத்து மீட்டர் துணி வாங்கி அனைவருக்கு தச்சாதான் உண்டு. அவ்வளவு பெரிய சூத்து.
ஆரம் பாரு, ரேஷன் கடை
நீ எங்கடா பண்ற? எங்க வச்சு வாங்குற?
இப்ப என்ன கேட்டாளா?
வேற என்ன பண்றது?
அதான்
ரேஷன் கடையில.
நான் கேட்டது கேள்வி கேட்டேன்.
ஏய், நீ கேட்க வேலைக்கு புரியவில்லை.
ஆ
ஐயா நான் ஒரு கேள்வி கேட்கறேன். அவன் நான் கேட்க வேண்டியதெல்லாம் என்ன கேட்டான்.
ஏய் சரி பக்கத்து விடு. இருந்தாலும் என் தந்தை பார்க்க வேண்டும். புறப்படு.
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கும் மந்திரம் இல்லை.
ஆயிரம் உலகில் பெருமை இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தானே? என்ன பாட்டு அதெல்லாம் கிடையாது.
ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை,
அம்மா அம்மா
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கும் மந்திரம் இல்லை.
ம் ம், அப்படியே அப்படியே செம்ம.
ஆ கொஞ்சம் ஆட்சி போட்டுக்கிறேன், அந்த மாவு வெளியே வந்துடும்.
மண்ணுயிர் காப்பது மாந்தரும் நீயும். தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கும் மந்திரம் இல்லை. ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
தளபதியார் வந்துட்டாங்க.
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கும் மந்திரம் இல்லை. கோவிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று. தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கும் மந்திரம் இல்லை. ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கும் மந்திரம் இல்லை.
ஏய், மன்னர் சேர்த்து பிடிக்கிற மாதிரி இருக்குது.
சேர்த்து கொடுக்குறாரா?
ஆ, சேர்த்து பிடிக்கிற மாதிரி இருக்குது.
அவர் என்ன கும்பலாக சேர்த்து கொடுக்குறாங்க?
நாங்க பாரா
ஏய், அவர் சேர்த்து போட்டு போகிறாரா, செங்கல் போட்டு போகிறாரா?
சேர்த்து பிடிக்கிறார்.
ஏய் அப்பா, பெயிண்ட் அடிச்சிருந்தாரா?
ஒரு நல்லா தான் என்னோட பேசி.
மகனே ராஜா,
அப்பா, தாய் நாட்டிலிருந்து என்னை அறிவுரை வைக்க காரணம் என்ன தந்தையே?
ராஜா வாடா என் செல்வமே, உங்கள் குலத்தினாலே வாடா என் செல்வமே, வீரத்தின் சின்னமே, வீரத்தின் சின்னமே, வாடா என் வாடா என் செல்வமே.
அப்பா,
ஏய், என்ன இல்லையா? ஆ இன்னும் வந்து சாப்பிடு.
போதும் மச்சான்.
ஒன்றுமில்ல, வா சாப்பிடு.
அவங்களே கொடுத்தா நம்ம வாங்கிட்டு வருவோம்.
வந்து சாப்பிட்றியா? இல்லை வாங்கிட்டு போட்டுமா? ஏய், ஒன்று வாயா போ, ஒன்று வாயா. ஏய், யாருன்னு யார் தெரியாது, மூஸ்கூதி நம்ம ஊர்.
வாடா என் மச்சானே, கோழிக்கறி குழம்பு நல்லா இருந்துச்சா?
ஏய் ஏய், இதுக்கா ஏய், ஏன் தெரியல நல்லா பெரிய என்ன? ஏய்,
கோழிக்கறி குழம்பு நல்லா இருந்துச்சா? வாடா என் மச்சானே, ஆட்டுக்கறி குழம்பு நல்லா இருந்துச்சா? அட காயா இருக்கும். ஏன் கடை ஆட்டுக்கறி போட்டாங்க? மாடு கத்துறோம் உங்க கோழியா இருக்கும்.
டேய் டேய் டேய்
அங்க சொன்னியா?
ஏய்
மாட்டுக்கறி
டேய்
மாட்டுக்கறி.
டேய், போதும் என்ற மனமே பொன் செய்யும் குணம் என்று சொல்வார்கள்.
ஆமா
எத்தனை மனிதர் கோடான கோடி பொன்பொருள் வைத்திருந்தாலும் சரி, பணம் வேண்டும் வேண்டும் என்று தான் எத்தனை ஒருத்து கொண்டிருப்பார்கள்.
ஆ ஆமா
ஆமாம்,
சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிச்சுட்டே இருக்கணும்.
ஆமா
நமக்கு பிறகு நம்முடைய மகன், நம்முடைய மகனுக்கு பிறகு நம்முடைய பேர பிள்ளை, பேர பிள்ளைகள் பெற்றெடுத்த பிள்ளைகள், அப்படி எத்தனை பேர் இருந்தாலும் பணம் பணம் என்று பணமுள்ள பணம் பேயை பிடித்து ஆட்டிக்கொண்டு நாடுகள் இருக்கிறோம் எத்தனை பேர்கள்.
ஆமா
ஆனா போதும் என்ற மனமே பொன் செய்யும் குணம் என்ன சொன்ன தெரியுமா? போதும் என்றால் ஒரு உணவு உண்டாலே போதும்.
ஆமா
இந்த வயிற்று போச்சு இருந்தாலே அப்ப இல்லை என்று சொல்வதற்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கும் நம்முடைய நாடு இப்பேற்பட்ட தாய் தமிழ் திருநாடு.
போட நான் போட்டுட்டு இன்னும் பெருசாக போ.
ஆமா.
அப்ப நாட்டிற்கு யாதொரு குறையும் இல்லாமல் நல்ல முறையிலே அன்போடு பண்போடு உபசரித்து வரவழைத்து போதும் போதும் என்றாலும் சரி நீங்க சாப்பிடுங்க. கரெக்டா கண்ணு மூடிட்டு ஆட்டாதீங்க. நல்ல முறையில நீங்க சாப்பிட்டாதான் எங்களுக்கு பெருமை, நாங்கள் கொண்டு வந்த உணவுக்கு பெருமை, எங்களோட கிராமத்துக்கு பெருமை என்று அன்போடு அன்போடு பாசத்தோடு வரவழைத்து அன்பு சார்ந்து உபசரித்தார்கள். கோழிக்கறி குழம்பு நல்லா சரி கேட்கிற அறிவு இல்லை உனக்கு. அன்னைக்குதான் அவளுக்கு கொட்டி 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 தீர்த்தியா அறிவு இல்லை உனக்கு.
ஏய் ஏய்
ஐயா உண்மை சொல்றேன்.
ஐயா
ஏ ஏ
ஐயா உண்மை சொல்றேன். இந்த ரெண்டு வருஷத்துல இந்த ரெண்டு வருஷத்துல எந்த ஊர்லயுமே உண்மையா சொல்றேன், அது போல கறியை செஞ்சு போடுறது எதுவுமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இந்த ஊர்ல என்ன அடிமத்துல செஞ்சு போட்டாங்க. என்ன தெரியுமா? இந்த மாயத்தை கேட்டு பிடிச்சி நான்
அதுதான் வேற வழி இல்லை.
ஐயா ஒண்ணு இல்ல.
ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடுன்னு சொல்லுவேன்.
ஐயா கத்த சொல்லி அனுப்பிச்சேன்.
ஏய், சைலண்டா.
ஐயா வந்து நான் மாடுகளை செஞ்சு வச்சு சொன்னேன். நான் செஞ்சு வச்சுட்டாங்க.
ஐயா சாப்பாட்டுல ஒரே ஒரு குறை கூட கிடையாது.
ஏய் ஏய், உன்ன உணவுல யாதொரு குறையுமே கிடையாது.
எதுவுமே ஒரே குறை இல்லையா?
என்ன குறை?
ஒரே ஒரு குறை தான், சின்ன குறை தான்.
ஒரே குறையா? சின்ன குறையா?
ஆமா, ரசம் தான் கொஞ்சம் தண்ணியா வைப்பாங்க.
என்ன குறை? ஆ, ரசம் தண்ணியா இருக்குதா?
ரசம் தான் கொஞ்சம் தண்ணியா போச்சு.
உன் முன்னாடி எப்படி வைப்பா?
ஏன் மண்டாட்டி வைப்பா, நல்லா கட்டியாட்டா வைப்பா.
ஆ, டேய், கட்டி கட்டியா வைக்கிறது புளி குழம்புடா பாவி.
ஓய் புளி குழம்பா இதா?
ஆ,
அதான் ரசம் சொல்லி சாமி.
என்ன பண்றது, வேற வழியில நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஊர் சோறா துண்ணுந்தா வீட்டுக்கு வீட்டுல இருக்கிற குழம்பு என்னத்து?
மிச்சம் வந்தா மிச்சம் மீதெல்லாம் இருந்து ஊத்துறாங்க.
ஆ, ஏய், அப்ப என்ன அதுவரை அழைக்க காரணம் என்னப்பா?
ஓ
மகனே ராஜா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அப்பா எதற்காக?
எனக்கோ வயதாகிவிட்டது.
ஏய் ஏய்
எனக்கு பிறகு இந்த நாட்டை மறுபடி சுற்றி நீதான் ஆள வேண்டும்.
அப்ப நீங்கள் சொல்ல வார்த்தை விண்ணிலும் எங்கே இருக்கிறது? உங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள போவது நான் தான். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் நான் யார்? சின்னஞ்சிறு பாலகர், பால்மனம் மாறாத பச்சில குழந்தையாகத்தான் இது நாள் வரையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நாட்டையும் நாட்டு மக்களை பற்றி ஒன்றுமே தெரியாத சின்னஞ்சிறு பாலகன் என்னால் எப்படி நாட்டை ஆள முடியும்? நான் எப்போது மணிமுடி சூட்டுதல் உங்களிடத்தில் உரைக்கிறேனோ அப்போதுக்கு மணிமுடி சூட்டி வைத்தால் போதும். இப்போது நாடு வேண்டாம், நகர் வேண்டாம், மணிமுடி எதுவுமே வேண்டாம் தந்தையே.
மகனே ராஜா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணே.
அப்பா
ஏனென்றால் நம் குடும்பத்தில் மூத்த மகன் நீதான்.
உண்மைதான்
அதனால் முறைப்படி உனக்கு தான் மணிமுடி சூட்ட வேண்டும். அப்படி இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. அது மட்டுமல்ல, உனக்கு ஏதாவது சந்தேகம் என்றால் நம் தளபதியார் இருக்கின்றார், அவரிடம் கேட்டால் அனைத்து சந்தேகத்தை தீர்த்து வைப்பார்.
அப்ப தாயை திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று உரைப்பார்கள். அப்பேற்ப இலக்கணத்திற்கு வாழ்வாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இந்த ராஜா. தந்தை சொல்ல மீறிவிட்ட ராஜா என்று நாட்டு மக்களை கேவலமாக கேவலமாக பேசக்கூடாது. அந்த ஈச்சலுக்கும் பயிச்சலுக்கும் இந்த ராஜா ஒரு நாள் மாறாக போவது கிடையாது. உங்கள் விருப்பம் எதுவோ அதுவே இந்த பிள்ளையின் விருப்பம் ஆகட்டும் தந்தையே.
அப்படியே ஆகட்டும் மகனே. தளபதியாரே, என்னதான் என்பவர் ராஜாவை பெற்றெடுத்திருந்தாலும் அவனை மார் மீது தோள் மீது போட்டு வளர்த்தவன் நீங்கதான்.
மன்னவா, உண்மை.
அதனால் என் கரங்களால் மணிமுடி சூட்டுவதை விட தங்கள் கரங்களால் மணிமுடி சூட்டினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
அப்படியா?
ஆமாம்
இதெல்லாம் உண்மையான நட்பு என்று சொல்வார்கள். ஆகட்டும் மன்னவா.
ஆமாம் தளபதியாரே. நாங்கள்
தூக்கி வளர்த்த அருமை மகன் பார்த்தாயாடா? தாய் காட்டிய தங்கம், தாய்க்கு தலைமகன்.
ஆமா ஆமா
டேய், இந்த தாயகத்தை ஆளப்போகும் பிரதான மாமன்னராக போகிறார் அல்லவா?
ஐயா,
அவருக்கு இந்த மணிமுடியை சுற்றி அழகு பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஆகட்டும் செய்கிறேன்.
ஆ, கோவிந்தா கோவிந்தா.
போதும் நிறுத்தடா பச்சை கட்ட நாயே. நீ யார்? எப்பேற்பட்டவன்? இத்தால் நாட்டிலிருந்து பிழைக்க வழி இல்லாமல் ஓடி வந்த நாட்டிற்கு பார்த்தார் ஒரு தந்தை உனக்கு தளபதி பட்டியை கொடுத்தார். ஏய், கல்லையும் முள்ளையும் மெரிப்பாடு அது செருப்பு என் கால் செருப்புக்கு சமம். பார்த்தார் மட்டுமே இந்த நாட்டிற்கு அடுத்த மண்ணாக கூடியவன் நான். எவ்வளவு தைரியம் இருந்தால், எவ்வளவு ஆணவம் இருந்தால் எனக்கு மறுபடி சுட்டி வைப்பார். டேய், நான் தின்று மிச்சம் வைத்த சாப்பாட்டை ஏற்றி சாப்பாடு அறுத்தக்கூடியவன் நீ. அப்பேற்பட்டவன் எனக்கு மணிமுடி சூட்டி வைத்தால் நாட்டு மக்கள் என்னை பார்த்து ஏவலமாக கேவலமாக பேசுவார்கள். அந்த ஈச்சலுக்கு வைத்தலுக்கும் இந்த ராஜன் ஒரு நாள் வாழ போவது கிடையாது. இந்த இடத்தை விட்டு போக முடியுமா? முடியாது.
ராஜா, போதும் நிறுத்து. யார் அவர்? நாம் தளபதியார். அப்படி இருக்கும்போது ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள் கூடியிருக்கும் சபையில் அவரை அவமானப்படுத்திவிட்டாய். மரியாதையாக சொல்கின்றேன், அவரிடம் மன்னிப்பு கேள்.
ஏய், மன்னிப்பு நான் கேட்பதா? படித்தவன், பண்பானவன், பல பட்டாவை பெற்றவன். அப்படிக்கும் தருவாயிலே உங்கள் காலில் விழ சொன்னால் ஒரு முறை மட்டும் கிடையாது, ஓராறு முறை விழ உங்கள் காலில் இந்த ராஜா காத்துக் கொண்டிருக்கிறேன். அதை விடுத்து கேவலம் தளபதிகள் காலில் நான் விழுவதா? ஒரு காலம் முடிய முடியாது. இப்பேற்பட்ட காரியத்தை செய்ய துணிந்து நினைத்திருந்தால் சத்தியமாக என் பாதம் இந்த நாட்டிலே பட்டிருக்காது. உங்கள் முகத்தை விட்டிருக்க மாட்டேன். இப்போது சொல்கிறேன், எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று மக்கள், எனக்கென்று குற்றம் ஆத்திரம் ஆள வேண்டும். இப்போது
உனக்கு என்ன? தளபதியார் கருத்தை மணிமுடி சூட்டக்கூடாது, அவ்வளவுதானே? இதோ என் கரங்களால் உனக்கு மணிமுடி சூட்டுகிறேன்.
அப்ப உங்கள் கருத்துல சூட்டியிருந்தால் மனமாக தடுத்திருப்பேன். என்னுடைய தங்கையின் கருத்துல சூடி நான் மனமாக தடுப்பேன். கேவலம் தளபதி காலில் நான் விளம்பரம் நின்று அவர் கருத்தை தொட்டு விடக்கூடாது. எனக்கு கருவில் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இது முதற்கொண்டு உங்கள் காலில் விழ காத்துக் கொண்டிருக்கிறேன். மணி உலக காத்த சூட்டினால் இந்த ராஜா ஏற்றுக்கொள்ள காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும். தளபதியாரே, ஏதோ என் மகன் அறியாதவன், சிறியவன், தெரியாமல் பேசிவிட்டான்.
மன்னவா,
அதனால் அவனுக்காக தங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன்.
நான் போற்றி வளர்த்த மகன் அல்லவா? என் தோல் மீதும் மார் மீதும் போட்டு வளர்த்த என் அருமை மகன் அதனோடு சென்று பட்டப்படிப்புகளை படித்து வந்து அந்த பெருமையை நான் பாராட்டுகிறேன், பெருமிதம் நினைக்கின்றேன். அப்பொழுதே அதை நான் மறந்து விட்டேன் மன்னவா.
அப்படியா?
உண்மை
சபா சபா சந்தோஷம். அப்படியா? இப்பொழுது என் மகனுக்கு மணிமுடி சூட்டலாம் வாருங்கள்.
ஆகட்டும் மன்னவா.
ராஜா
வாழ்க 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 வாழ்க.
அப்பா சேத்திலே மணிமண சுட்டி கரத்திலே செங்கோலை கொளுத்தி நான் தான் நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் மகனே என்று ஒரு வார்த்தை பொறுத்து விட்டீர்கள்.
மகனே ராஜா,
அப்ப எனக்கு மணிமலை சுட்டி வைத்து தாங்கள் மட்டும் எங்க போக போறீங்க தந்தையே?
மகனே ராஜா, நம் கர்ம வினைகளை போக்க வேண்டும் என்றால் காசி யாத்திரை செல்லலாம் என்று இருக்கின்றேன்.
அப்படியா?
அதனால் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நீதான் கண் இமை போல் காப்பாற்ற வேண்டும்.
அப்ப உங்கள் விருப்பம் எதுவோ அதுவே இந்த ராஜாவின் விருப்பம். சென்று வாருங்கள் தந்தையே. ஏய் அசிமுட்டா வாங்க வாங்க.
என்ன சொல்லு? ஆ சொல்லு.
சொன்னாதான் வருவேன்னா, சொன்னாதான் வருவேன்னா
ஆ பக்கத்தில் தான் நிற்கிறேன், பக்கத்தில் தான் நிற்கிறேன்.
வாங்க. என்ன என்னோட தந்தை சிரத்தில மணிமுறை சுட்டி கரத்தில செங்கால கொடுத்த நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று மகன் என்று ஒரு வார்த்தை ஒத்து சென்று விட்டார்.
ஓ ஆ ஓ ஆ ஆ
டேய், டேய் டேய், எனக்கு நாடும் தெரியாது, நாட்டு மக்களை பற்றி ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
சின்னஞ்சிறு குழந்தை நான்.
உனக்கு வாயில வை கால கை வச்சோட கடிக்க தெரியாது. கோயிலுக்கு போனாடு வர நாடு வாப்பா இட்டு போட்டாங்க. நீ என்ன பண்ண போறியோ ஒண்ணுமே புரிஞ்சு பாக்கு பாக்கு எனக்கு என்னவோ.
வாயில கையில சேர்த்து கடிக்கிறது. டேய், நல்லி எலும்பு கடிக்கிற மாதிரி கடிப்பேன் நானு.
நீ நல்லா கடிப்பு அதுக்கு வச்சுக்கிறேன் சில பேரு வேளாண்
என்ன வெள்ளாண்டு வச்சுக்கிறான். டேய், இருந்தாலும் நாட்டு மக்கள் நலனை கெட்டு வேண்டும், நாட்டு மக்கள் இறைகளை கெட்டு வேண்டும், நாட்டு மக்கள் குறைகளை கெட்டு வேண்டும்.
ஐயா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இறைகளை கெட்டாதான் இந்த நாட்டை என்னால் வாழ முடியும். அதனாலே நாட்டு நகரம் செல்ல போகிறேன். நானும் நாட்டு சென்று விட போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தந்தை காசு சென்று விட்டார். அவரும் சென்று நான் நான் ஆச்சாரிய மந்திரமா சொல்லுகிறேன்.
என்ன?
குருவே குருவே சாமி குருவே, அடியான் ஒரு விண்ணப்பம் சொல்லும் கேளும் குருவே.
ஏய்,
ஏவா ஊன் சொல்றான்னு நான் மந்திரம் சொன்னா ஊ அங்க எங்க பாரு லைட் வச்சு அங்க இருக்குது, எங்க லைட் வச்சா?
அவங்க தான் சொல்லுவாங்க, உன் தான் சொல்லுவாங்க, உன் அவன் உன் தான் சொல்லுவாங்க.
டேய்,
என்ன?
அப்படி இருக்கும் தருவாயிலே இந்த நாட்டை தற்காலிக மன்னராக யாராவது ஒருவர் பொறுப்பேற்று நடத்த வேண்டும்.
ஆ ஆ அப்படியா?
அப்படி யாரா இருக்கக்கூடும்?
ஐயா, அந்த பதவி ஒன்று என்னாண்டு வேணாம், அந்த பதவி எனக்கு கொடுக்க வேணாம்.
ஏய், அதான் உனக்கு பணி கொடுத்துட்டு வச்சுக்கு கருத்துல செங்கலை கொடுத்து விட்டால் நேரம் எங்க போக தெரியுமா?
ஆ ஆ எங்க போவேன்?
மாம்பாக்கத்துல போய் கரும்போட்டு இறங்கிடுவேன்.
கரும்போட்டு மாம்பாத்துல இப்ப யாருன்னா கேட்டாங்க கரும்போட்டு போட்டியா?
ஆமா, கரும்பேற்ற பையன் நீ. கருமேற்றவன் ஆடு மேய்க்கிறவன் புண்ணாக்கிறவன் கூட்டு ஆடு ஆட வச்சுருப்பான்.
ஐயா.
இருந்தாலும் பரவாயில்லை. எங்க
ஓ
நமக்கு தற்காலிக மன்னராக நியமிக்க வேண்டுமே. யாரை நியமித்தால் இந்த நாட்டிற்கு பொறுப்பாக இருக்கக்கூடும்?
ஐயா, எனக்கு ஒரு நல்ல யோசனை.
ஏய், உனக்கு யோசனை நடைமுறை இருந்தால் அதை நிறைவேற்றி இந்த ராஜா காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஆ ஐயா, இந்நாட்டு தளபதி இருக்கிறார்ல, அவரோட ஒப்படைச்சிட்டு போலாம் நம்ம நகரம்.
ஏய், அப்படியா?
ஆமா.
ஒரு வார்த்தை சொல்ல தெரியும்.
ஆ
சின்னஞ்சிறு வயதிலிருந்து என்னை மாறுமதை தோல் மீது தூக்கி வளர்த்தவர்
ஆ
விட்டேன்.
ஆமா.
அந்த ஈஸ்வரை தாங்கிக் கொள்வார். பெற்றுவிட்டேன். எனக்கு தெரியுமே.
இளவரசே, என் நான் பெற்றெடுத்த பிள்ளை போல உன்னை தூக்கி வளர்த்தேன் அல்லவா? அந்த பாசத்துக்கு உரிய நீ அயல்நாட்டில் பட்டப்படிப்புகளை படித்து வந்த நாட்டுக்கு பெருமை தேடி தந்தவர் அல்லவா? ஆகையினாலே அதை நான் அப்பொழுதே மறந்து விட்டேன் இளவரசே.
பிள்ளை தவறு செய்தால் பெற்றெடுத்த தாயும் தந்தையை தான் மன்னிக்க வேண்டும். தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நிகராக நீங்கள் இருக்கும் போது எனக்கு என்ன கவலை இருக்கிறது தந்தையே?
உண்மை.
இது முதற்கொண்டு என் தந்தை காசு சென்றுவிட்டார். நானும் நகரம் செல்ல போகிறேன். நாங்கள் இருவரும் வர வர இந்த நாட்டிற்கு தற்காலிக மன்னர் நீங்கள் இருக்க வேண்டும் என்று இந்த சின்னஞ்சிறிய பாலகரின் ஒரு அன்பான வேண்டுகோள்.
சரிங்க.
விடுங்கள்.
ஆ ஆ
ஏய், இப்ப நகர செல்ல வேண்டும்,
ஏய் சரி
ஆ ஆ ஆ
எனக்கு துணையாக வர வேண்டும். வினையாக வந்து உக்காவை அரிசி முடி கீழ்ந்து போட முடியும்.
சாத்தான் சாத்தான். ஆ இதான் இங்க தான் கீப்ப, அங்க ஒண்ணும் கிடையாது.
ஏய், தீனா சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினா சுத்தப்படி சொன்னார்கள்.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறுமானால்
டேய், அவன் சொன்ன வார்த்தை என் இதயத்தை சுற்றி எரித்துக் கொண்டே இருக்கிறது.
ஆ செருப்பு சொன்னானே.
டேய்
கல்லிலும் முள்ளிலும் நடப்பதற்கு செல்வ பெயராம் செருப்பாம்.
ஆ செருப்பு
டேய் டேய், என் செருப்பென்று சொன்னால் அதை சிறப்பாக ஏற்றுக்கொள்வேன். ஆனால் என் தோல் மீதும் மோர் மீதும் போட்டு வளர்த்த அருமை மகனாக நினைத்தேனே. அயல் நாட்டிலிருந்து இந்த நாட்டிற்கு ஓடி வந்தது எத்தனை ஆண்டு காலம் தெரியுமா?
எத்தனானுங்க?
இருபத்தைந்து ஆண்டு காலமாக அடிமை நாயாக உழைத்து வந்து,
ஓ இருபத்தஞ்சு வருஷம்.
பட்டப்பாடி முடிச்சிட்டான்.
இருபத்தைந்து ஆண்டு காலமாக அடிமை நாயாக உழைத்து வந்து இந்த நாட்டிலே ஆள வந்தான். டேய், இந்த உயர்ந்த நாட்டிலே ஆள வந்தான் வாழ்ந்தேன் என்றால் மன்னர் எந்த கவலையும் பட மாட்டார்.
ஆ
மக்களுக்கு நல்லா உதவி செய்பவன் ஆள வந்தான் என்று உயர்ந்த உள்ளம் கொண்டவர், உயர்ந்த உள்ளத்தால் இந்த நாட்டு மக்களை எப்படியெல்லாம் வாழ வைக்க தெரியுமா? டேய், இந்த அரண்மனையில் தலைநிமிர்ந்து இருக்க வேண்டிய இந்த பாலவத்தான்
ஆ ஏய்
ஐயோ ரசிகாத பாட்டில் போட போகுது.
வீடியோ எடுக்கிறேன், கொடுக்குறேன் கொடு. அங்கே
தலை நிமிர்ந்து இருக்க வேண்டிய நான் இப்பொழுது தலை குனிந்து நின்று விட்டேன்.
இங்கே தான் கரெக்டாக இருக்குது.
நிக்கிறேன்.
ஆ
காரணம், இந்நாட்டு இளவரசன்.
காரணம்
டேய், என் நாட்டுக்கு மன்னனாகி விட்டான்.
ஆமா
இனி முதல் அவன் நல்லவனாக வாழக்கூடாது நாட்டிலே, அவன் நிம்மதியாக வாழக்கூடாது நாட்டிலே.
ஐயா. ஆமா, என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய போகின்றனா?
ஆமா, வாழக்கூடாது,
அவன் நிம்மதியாக வாழக்கூடாது. டேய், நாட்டின் மன்னனாகவே இருக்கக்கூடாது.
ஏய் முடியாது
இருக்கக்கூடாது.
டேய், நல்லவனாக இருந்த நான்
செய்வேன்டா.
நான்
இப்பொழுது ஒரு நாகமாக மாறிவிட்டேன், கொடிய நாகமாக மாறிவிட்டேன்.
ஓ கருணாகுமா கோடிநாகுமா ஓ
ஏய், எப்பொழுது என்னை அவன் அரண்மனையிலே தலைவனை வைத்தானோ அப்பொழுதே நான் தலைநிமிர்ந்து என்பதை மறந்துவிட்டேன் அல்லவா?
எச்சாரோ. ஆமா.
நான் மீண்டும் இந்த அரண்மனையில தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் இதற்கு ஒரே ஒரு வழி, என்ன வழி தெரியுமா?
ஆ என்ன வரீங்க?
என் அருமை காதலி காஞ்சனாவை நான் அழைக்கிறேன். உடனே அழைத்தான்.
ஓ காஞ்சிரவா ஆடமாடு.
என்ன கரண்ட் இருக்கா?
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே ஜல் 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 என சலங்கை ஒலி கல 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 எனும் காலையிலே கல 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 எனும் காலைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
உள்ள போட வரைக்கிட்ட கொத்து
காட்டில் ஒருவன் என கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான்.
ஓட அடப்பலாம்.
ஏய், எங்க போற?
கலை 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 என கலங்கையோலி கல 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 எனும் காலையிலே கல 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 எனும் காலையனை சேர்ந்திட வேண்டும் இளம்.
வலிக்குதுடா எனக்கு. உனக்கு தான் பார்த்துக்கலாம்.
பாத்துட்டா.
ஆ, இட்டுன்னு போயிடு.
கிளம்பு போலாம்.
சரி.
சரி.
காத்திரு.